ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வெளியேறினது யார் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா புரியாத புதிராக இருக்குது. ஏன்னா பயங்கரமான ஒரு சீக்ரெட் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க பிக் பாஸ் டீம். அதை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். லைட்டாக ஒரு நியூஸ் தான் வந்து கஷ்டம் இருக்குது, ஜாக்லின் எவிக்டட்னு. ஆனால் அது கூட இன்னும் கன்ஃபார்ம் இல்லாமல் நிறைய விஷயங்கள் உள்ளே போயிட்டுருக்கு. ஸோ வேறு லெவல் பிளாஸ்டாக இருக்குது ஆடியன்ஸுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் ஒரு ஃபினாலே வீக் மாதிரியே இந்த வீக் வந்து இல்லை, டிக்கெட் டு ஃபினாலே வீக் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ ரொம்ப போரிங்கான ஒரு ஃபினாலே வீக்கு. அதுவும் அந்த ஃபினாலே மொமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ண முடியாமல் எல்லாரும் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. எல்லா கண்டஸ்டன்ஸும் உள்ளே இருக்காங்க. பட் இப்போ நமக்கு என்ன நியூஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா, இன்னைக்கு எல்லா கண்டஸ்டன்ஸும் வெளியேறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே 3 நாளுமே உள்ளே வந்து யாராவது உள்ள கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டு போயிடுவாங்க, யாரும் தங்க மாட்டாங்க. அந்த 5 பேருடைய அந்த ப்ரைவசி, அவங்க அந்த ஃபைனல் மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறத கேப்சர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேவா? அது நடக்க போகுது. அடுத்து AFFICIAL VOTING நமக்கு வந்திருக்கு, அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக பேச போகிறோம். சரியா? அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதாவது யார் பெட்டி எடுக்க போகிறா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அடுத்த ரவுண்டுக்கு. ஏன்னா ரயான் ஓடி ஜெயிச்சிட்டான் ரெண்டாவது ரவுண்டு. மூணாவது ரவுண்டு யார் ஓட போகிறான்னு சொல்றப்ப ரவீந்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவுக்கு மண்டையை கழுவிட்டு இருக்காரு. நீலாம் வந்து வெளியே வந்தால் பயங்கரமான ஆள்மா, நீ மக்களோட இதை வந்து இது பண்ணாத, இனிமேல் ரொம்ப இதாகிடுச்சு, கஷ்டமாயிடுச்சு. முத்து ரயானும் வந்து அவங்க மண்டைக்குள்ளே போதை ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் யார் பெஸ்ட்டுன்னு காமிக்கிறதுக்கே ஓடுவாங்க, நீ அந்த தப்பு பண்ணிடாத அப்படின்னோடனே, இல்லை அது எனக்கு அது வேணா ஒரு கிக்கு தான் அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே, இல்லை நான் ஓட தான் போகிறேன், நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பவித்ரா வந்து கால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் பெட்டி எடுக்கும்போது பெட்டி மூடலைன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு ஜாக்லின் கால் வலிக்கிருச்சுன்னா சுலுக்கிருச்சுன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யார் எடுத்திருக்கா அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு பக்கம் விஷாலும் வந்து நான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப காஷியஸாக இருக்கான். ஸோ அந்த மூணாவது நபர் யார் அப்படிங்கிறது செம்ம சீக்ரெட்டாக வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. பட் மோஸ்ட் ப்ராபப்ளி முத்துக்குமரன் 4 லட்சம் எடுத்தான்றாங்க. 6 லட்ச ரூபா ஜாக்லின் வந்து போகிறப்ப எடுக்கிறப்ப அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே அதாவது இடறி விழுந்துட்டாங்களோ இல்லை வந்து அது ரீச் பண்ண முடியலையோ உள்ளே வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரூமர்ஸ் தான், இன்னும் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. பட் இன்னும் கன்ஃபார்மாக அஃபீஷியலாக நமக்கு தெரிஞ்ச தகவல் வரைக்கும் அஃபீஷியலாக சொல்கிறவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுதான் நடந்திருக்கு, பட் இதை வெளியே விடாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இன்னும் கன்ஃபார்ம்ட் ஆகலைன்னு அர்த்தம். அதுக்காக தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு, ப்ளீஸ் அதை சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பாயிண்ட். ஸோ இத்தனை பேர் வந்து ஓடிட்டு இருக்கு. திடீர்னு ஃபேட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஃபேன் பாய் ஆகிட்டாரு. உள்ளே போயிட்டு நீ வந்து ஒரு தெய்வ தாரகை, நீலாம் வந்து பயங்கர என்டர்டெய்னர், கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நீ வந்து ஃபைனலில் இருக்கணும், ஃபினாலே ஸ்டேஜ் ஷேர் பண்ணணும், நீ வந்து அவசரப்படுற அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பில்டப் பண்ணிட்டு இருக்கா. முத்துக்குமரனை கொஞ்சம் டவுன் பண்ணுறாங்க. அதாவது ரயான் கூட சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பணப்பெட்டி தான் அடிச்சுப்பாங்க, நீ வந்து பேசாமல் இது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போயிட்டு இருக்கு. சரியா? இது ஒரு டிஸ்கஷன்ஸ் உள்ள வந்து நடந்துட்டு இருக்குங்கிறது பார்க்க முடியுது. சரி, அது யார் வெளியேறினா அப்படிங்கிறது நம்ம கிடைச்சோடனே நம்ம கண்டிப்பாக வந்து நியூஸ் வந்து போடுறோம். இதுதான் வந்து இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு. பழைய கண்டஸ்டன்ஸ் இன்னைக்கு கிளம்பிடுவாங்களாம். ஸோ முடிஞ்சிருச்சு. So they are all back to their home அப்படிங்கிறது தான். ஸோ ஃபினாலேக்கு அவங்க வந்துருவாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா க்ரூமிங் இருக்கும், உள்ளே யாராவது கெஸ்ட் வந்துட்டு போவான், அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாகாப்பா கூட வந்திருக்கான்ற மாதிரி நியூஸ் வந்துச்சுல. ஸோ அதுதான் வந்து எல்லாரும் கூட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஓட்டிங் அஃபீஷியல் அஃபீஷியலில் முத்து, சௌந்தர்யா, விஷால், ஜாக்லின், பவித்ரா, ரயான். சரியா? ஸோ பெரிய வாக்கு வித்தியாசங்கள் முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 60,000 70,000 வாக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அஃபீஷியல் கிட்டத்தட்ட நெருங்கி தான் இருக்கும். ஸோ அஃபீஷியல் நமக்கு வந்து ஸ்டேட்டஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நம்பர் 1 இடத்துல இருக்கார். சரியா? ஓட்ஸ்லாம் வரல. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா தான், அது எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. மூன்றாவது ஜாக்லின் கிடையாது, இப்போ விஷால் வந்துட்டார். நான்காவது தான் ஜாக்லின். ஸோ 4 பேர் ஒரு லிஸ்ட் தான் வந்திருக்கு. அஞ்சாவது சொல்ல பவித்ராவா ரயானான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு பவித்ரா தான் இருப்பாங்க. பட் ரயானுக்கும் கொஞ்சம் ஓட்டு வருது, கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா அவன் ஓட ஆரம்பிக்கிறான், நிறைய விஷயங்கள் பண்ணுறான். பவித்ரா வந்து சும்மா வந்து பெண்கள்கிட்ட வந்து என்னென்னா ஒரு தைரியம் இருக்க மாட்டேங்குது. எடுக்கலாம் வேணாமாங்கிறப்ப பசங்க வந்து டக்கு டக்குன்னு போயிடுறானுங்க. பெண்கள் வந்து அது எடுக்கணுமா வேணாமா, அது போகிறப்ப வெளியே போயிருமான்னு 1008 கேள்வி. அவங்க எங்கே ஓடுறாங்கன்னா பசங்க வெளியே ஓடுறானுங்க, பொண்ணுங்க உள்ளே ஒரு ட்ராக் வச்சு அவங்களே 20 செகண்ட் ஓடிட்டு இருக்காங்க படப்பட்டி இல்லாமல் இமேஜின் பண்ணிட்டு. இப்படி தான் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அஃபீஷியலில் க்ளீனாக Muthukumaran is the sure shot winner, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அஃபீஷியலில் பிரித்து மேய்து ஓட்டு. நேற்று போட்ட அந்த ஒரு ஓட்டத்துக்கு இன்னைக்கு சும்மா தெறிக்க விட்டாங்க. ரயானுக்கும் ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பார்த்தீங்களா? ரயானுக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம்.